தொடர் மழை காரணமாக சென்னையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை வழங்க செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைந்திருக்கிறார். சுப்பிரமணியன், சென்னையில எந்தெந்த பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு, நிலவரம்?
புயல் காரணமாக சென்னை முழுவதும் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த கனமழையின் காரணமாக முக்கிய சாலைகளில் மழை தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இதன் காரணமாக வாகன நெரிசல் கடுமையாக ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னை எழும்பூர், வெப்பேரி, கீழ்ப்பாக்கம், நுங்கம்பாக்கம், கிண்டி, ராயப்பேட்டை, அதே போல ஆயிரம் விளக்கு இந்த பகுதிகளில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பூந்தமல்லி நெடுஞ்சாலை முழுவதுமாக மழை தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய காரண காரணமாக அந்த பகுதி முழுவதுமாக வாகன நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதனை சரி செய்யக்கூடிய பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர் மழை காரணமாக பல்வேறு இடங்களில் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அலுவலகத்தில் இருந்து வீட்டிற்கு செல்பவர்கள் உடனடியாக தற்போது அனைவருமே சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதாக போக்குவரத்து போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. மூவாயிரத்தி இருநூறு போக்குவரத்து போலீசார் இந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்யக்கூடிய பணியில் களத்தில் இருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் மழை தண்ணீர் எங்கெங்கெல்லாம் தேங்கி இருக்கிறதோ அங்கெல்லாம் மாநகராட்சி அதிகாரிகள் ஊழியர்களோடு சேர்ந்து காவல்துறையினரும் மழை தண்ணீரை அப்புறப்படுத்தக்கூடிய பணியிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சுப்பிரமணியன், தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி. தொடர் மழை காரணமாக சென்னையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருப்பதை காட்சிகளின் வாயிலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மாநகரத்தின் முக்கிய இணைப்பு பாலமான கத்திப்பராவில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக கிண்டி, நந்தம்பாக்கம், ஆலந்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாகனங்கள் தேக்கமடைந்திருப்பதான தகவல் கிடைத்திருக்கிறது. போக்குவரத்து காவலர்களோடு காவல்துறையினரும் போக்குவரத்தை சீர்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சென்னை ராயப்பேட்டையில் உள்ள பிரதான சாலை முழுவதும் தண்ணீர் தேங்கி வெள்ளக்காடாக மாறியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுபாஷ் தருகிறார். சுபாஷ், அங்கு தேங்கி இருக்கும் தண்ணீரை வடியச் செய்ய என்ன ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
சென்னை முழுவதுமாக மழை விட்டு விட்டு பெய்து வருகிறது. அப்படி மழை பெய்யக்கூடிய நேரத்தில் கனமழையாக மழையானது பெய்து வரக்கூடியதை நம்மால் காட்சிகளாக பார்க்க முடிகிறது. இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா சென்னை ராயப்பேட்டை பெசன்ட் சாலை வந்து டாக்டர் பெசன்ட் சாலையானது இருக்கிறது. அந்த சாலை முழுவதுமாக தண்ணீர் அதிக அளவில் தேங்கி இருக்கிறத நம்மால காட்சிகளாக பார்க்க முடிகிறது. இதன் காரணமாக வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நடந்து செல்லக்கூடிய மக்கள் சாலையில மிக மோசமான ஒரு சூழல் வந்து அந்த பகுதியில இருக்கு. தண்ணீர் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அப்ப அந்த இதுல வந்து முழங்கால் அளவிற்கு தண்ணீர் வந்து இருக்கக்கூடியதையும் அதில் மக்கள் வந்து மிக மோ மிக கவனத்துடன் காலை ஊன்றி செல்லக்கூடியதையும் மெதுவாக நகர்ந்து செல்வதையும் வாகனங்கள் அந்த மெதுவா ஊர்ந்து செல்வதையும் நம்மால் காட்சிகளாக பார்க்க முடியுது. இது சென்னை ராயப்பேட்டை பகுதி மட்டும் இல்ல, பல்வேறு பகுதிகளில் இந்த மாதிரி தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி இருக்கிறது. மாநகராட்சி ஊழியர்கள் இந்த இந்த நீரை வெளியேற்றும் பணிகள்ல ஈடுபட்டு வர்றாங்க எல்லா பகுதிகளிலுமே.
அதே போல இதற்கான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, கனமழையானது தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. விட்டு விட்டு பெய்து வந்தாலும் அந்த பெய்யக்கூடிய மழையானது மிக அதிக அளவில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மழை நீரானது ஒரு சில மணி நேரங்கள் இருக்கத்தான் செய்யும் என்றும், அதன் பின்னராக அந்த மழை நீரானது முழுவதுமாக வடிந்துவிடும் என்றும், மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம் என்றும் மாநகராட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பல்வேறு இடங்களில் சென்னையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தேங்கி இருக்கின்ற நீரை மாநகராட்சி ஊழியர்கள் விரைவில் அகற்ற உதவும் பட்சத்தில் அவை இல்லாமல் போகும். தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.